Yazhpanam போதனா வைத்தியசாலையின் பயன்பாட்டுக்காக 4 கோடிகள் மதிப்புள்ள இதய அதிர்வு கண்காணிப்பு இயந்திரம் ஒன்று கனடா செந்தில்குமரனின் நிவாரண அமைப்பினரால் இலங்கைக்கான கனடிய உயர்ஸ்தானிகர் ஊடாக நேற்று கையளிக்கப்பட்டது. நேற்றைய தினம் போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி மண்டபத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. கனடாவில் வசிக்கும் செந்தில்குமரன் நிவாரண அமைப்பின் ஊடாக பெறப்பட்ட நிதியில் இந்த உபகரண தொகுதி நேற்று வைபவ ரீதியாக வைத்தியசாலைக்கு கையளிக்கப்பட்டது. இவ்வைபவத்துக்கு கனடிய உயர்ஸ்தானிகர் கௌரவ எரிக் வால்ஸ் வருகை தந்து சிறப்பித்ததோடு வைத்தியசாலை வளாகத்தில் மரக்கன்று ஒன்றையும் நட்டு வைத்தார். மேலும் அவர் வைத்திய இயந்திரத்தினை கையளித்து தன்னுடைய உரையில் செந்தில் குமரனின் முயற்சிகளையும் நிதி உதவி புரிந்த கனடிய தமிழர்களையும் பாராட்டினார். தொடர்ந்தும் கனடாவில் உள்ள மக்கள் இங்கு உதவி செய்ய தான் ஊக்குவிப்பதாக கூறினார். கனடா நாட்டில் இசை நிகழ்வுகளை நடத்தி அதனூடாக சேர்க்கப்பட்ட நிதியினை கொண்டே இந்த இயந்திரமானது அமெரிக்காவிலிருந்து தரவிறக்கப்பட்டு வழங்கப்பட்டதாக தனது உரையிலே செந்தில்குமரன் கூறினார். வைத்திய நிபுணர் லக்ஷ்மண் செந்தில்குமரன் கடந்த 20 வருட காலமாக இலங்கையிலே பல உதவிகளை செய்து வருவதாகவும், குறிப்பாக 100க்கும் மேற்பட்ட உயிர் ஆபத்து இருக்கும் இருதய நோயாளிக்கு தனியார் மருத்துவமனைகளில் இருதய சத்திர சிகிச்சைகளை செய்திருப்பதாக கூறி அவரின் தொண்டு நடவடிக்கை மற்றும் நிதி சேகரிப்புகளையும் பாராட்டி வாழ்த்தினார். நிகழ்வில் செந்தில்குமரனின் நிவாரண அமைப்பினரால் இருதய சத்திர சிகிச்சையினை இலவசமாக பெற்றுக்கொண்ட 100க்கும் மேற்பட்ட பயனாளிகள் சமூகம் அளித்தனர். மேற்படி இதய அதிர்வு இயந்திரம் உதவியுடன் கடுமையான நோயுள்ள இருதய நோயாளிகளுக்கு சத்திர சிகிச்சையினை யாழ்ப்பாண மருத்துவமனையிலே வழங்க முடியும் என்பதனை இருதய சத்திர சிகிச்சை நிபுணர் திரு சிவசங்கர் தனது உரையிலே கூறினார். 4 கோடிக்கும் அதிகமான இந்த இயந்திரத்தினை 2.5 கோடிக்கு குறைவாக பெற்றிருப்பதாகவும் அதில் குறிப்பிட்டார். மேலும் அவர் கடந்த 2 வருடங்களாக 300க்கும் மேற்பட்ட சத்திர சிகிச்சைகளை மேற்கொண்டதாகவும் அந்த குழுவிலே கடமையாற்றும் அனைவரும் கடமைக்கு அப்பால் சத்திர சிகிச்சைகளுக்கு பெரிதும் உதவியதாகவும் குறிப்பிட்டார். இருதய சத்திர சிகிச்சை பிரிவு விரிவாக்கத்துக்கு புதிய கட்டட தொகுதி அவசியம் எனவும் சிவசங்கர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிகழ்வில் வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதிய உத்தியோகஸ்தர்கள் உள்ளடங்கலாக பலர் கலந்து சிறப்பித்து இருந்தனர்.
Doctors who are responsible for saving people's lives. Thank you for your service day in and day out, not just today. And mostly, Senthil Kumaran. You thanked so many people in your remarks, but I have to thank you for bringing us together today. Without you, we wouldn't be here today, and some people in this room literally may not be here today because of all the work you've been doing over the years to improve health outcomes in Sri Lanka. It's such a pleasure to be here today on the occasion of the donation of this medical equipment to the cardiothoracic and cardiology unit, made possible by Senthil Kumaran and the generous donors in Canada. It marks a significant step in healthcare outcomes in Jaffna and Northern Province. It's going to greatly enhance the hospital's ability to diagnose and treat cardiovascular conditions and will ultimately be responsible for saving countless lives. So congratulations again, Senthil, and everybody involved The tireless efforts to raise funds in Canada. I think you make it look easy, but I know it's never easy to support the purchase of this equipment and to everybody who is involved in getting it here. That includes many of you here, the management, the surgeons, the doctors, the nurses, the team members of the hospital who contributed your time and resources to make this initiative a success and to make this event here today a success. Health is important not just for people, but for overall poverty eradication, economic growth. And in that way, this initiative is very aligned with Canadian values and the growing sense that people and nations have become ever more interdependent. Since I started in Sri Lanka as High Commissioner, I've met so many Canadians with roots in Sri Lanka, and many of those people with roots here in Northern Province or in Jaffna District, who are actively working to give back and to help the country prosper.
யாரோ பெற்ற பிள்ளை. So I will keep doing this and நான் நிச்சயமாக என்னுடைய சர்வீஸை எங்கள் வாழ்நாள் முழுக்க தொடருவேன். இது மட்டும் இல்லை, கார்டியாக் இந்த ஏன் இந்த எக்யூப்மெண்ட்டை வாங்கி கொடுத்தோம்னா 14 பேருக்கு I spent in total 2.1 million or something like that, sorry, 20 2 கோடி, ரெண்டே கால் கோடி இருக்கும். நான் 14 பேருக்கான சத்திர சிகிச்சையை லங்கா மருத்துவமனையில் அரேஞ்ச் பண்ணுற அந்த காசை முதலாக போட்டு இந்த மிஷினை வாங்கி கொடுத்துருக்குறோம். So what I'm saying is, I invested the amount that would cost for 14 surgeries at the private hospital and into this machine. Now, this particular TOE probe, they already did, they பரீட்சார்த்தமாக they started testing the machine 3 weeks ago, then they have completed 14 surgeries, correct? They have give a big hand to Dr. Shivashankar and team. We have done already, this machine has been paid for already. So there are another hundreds and thousands of surgeries we are going to do. We are going to save ton load of money. So thank you so much for the time. And உங்கள் அனைவரும் நீங்கள் வந்ததுக்கு நன்றி. நான் பயனாளிகளை பிறகு கெஸ்ட் அனுப்பி வச்சுட்டு கட்டாயம் நான் சந்திப்பேன். நன்றி.
இந்த வைத்தியசாலையானது சுகாதார அமைச்சின் நிதியுதவியினால் ஒவ்வொரு வருடமும் இங்கே இருக்கின்ற சுமார் 300 கோடி ரூபாவுக்கு மேலான நிதியை செலவீனமாக சுகாதார அமைச்சு செலவழித்து வருகின்றது. அதற்கு அப்பால் பல தொண்டு நிறுவனங்கள் இந்த நிதியுதவியை தந்திருக்கின்றார்கள். அதை நாம் உண்மையில் மெச்சி பாராட்ட வேண்டும்.
உலகிலே இருக்கின்ற பல நாடுகளில் பல தொண்டு நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. அவர்கள் நமக்கு உபகரண வசதி, தளவாட வசதி, சில சமயங்கள் ஆளணிக்கான கொடுப்பனவு போன்றவற்றை வழங்கி வருகின்றார்கள். குறிப்பாக கனடா, அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இயங்கி வரும் நிறுவனங்கள் சிறப்பாக எமது வைத்தியசாலைக்கும் வடபகுதியில் இருக்கின்ற ஏனைய வைத்தியசாலைகளுக்கும் நிதியுதவிகளை அவ்வப்போது செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் திரு செந்தில்குமரன் அவர்களும் வடபகுதியிலும் பல்வேறு நிவாரண உதவிகளை செய்து வருகின்றவர். எமது வைத்தியசாலைக்கு முன்னரும் உபகரண வசதியை செய்திருக்கின்றார். இன்றும் சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான இந்த உபகரண கையளிப்பானது அவருடைய தொடர் சேவைக்கு உந்துதலாகவும் பாராட்டுதலாகவும் அமைய வேண்டும் என இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது.
Our heartfelt gratitude to all those who have made this event.